Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக ஓவன், பட்டர், முட்டை இல்லாமல் ஒரு ஃப்ளம் கேக்கு தாங்க பார்க்க போகிறோம். அப்படி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கேக்கு செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கேக்கு செய்ய ஒரு கப் மாவு எடுத்துருக்கேங்க. அதுக்கு ஒரு கப் நட்ஸ் வகைகள் சேர்த்துக்கலாம். இந்த நட்ஸ் எல்லாம் ஒரு 6 மணி நேரம் ஆரஞ்சு ஜூஸில் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. செரி பழங்க அது சேர்த்துக்கலாம். கருப்பு திராட்சை அதையும் சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் இதையும் சேர்த்துக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி இதையும் சேர்த்துக்கலாங்க. உலர்ந்த திராட்சை இதையும் சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு 6 மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 6 மணி நேரம் ஆரஞ்சு ஜூஸில் நட்ஸ் வகையெல்லாம் நல்லா ஊறிடுச்சிங்க. கேக் மோல்டில் பட்டர் தடவி வச்சுருக்கேங்க. பட்டர் பேப்பரை அதில் வச்சிடலாங்க. பட்டர் ஷீட் இல்லைன்னா நீங்கள் மைதா மாவை தூவி ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த ஓரங்கள்லையும் பட்டர் ஷீட்டை நம்ம கட் பண்ணி இந்த மாதிரியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், அது தோல் நீக்கிட்டு விதையை மட்டும் சேர்த்துக்கலாங்க. இது கூட 3 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் பொருளை போட்டு அரைச்சா அதை அரைக்க முடியாதுங்க. அதனால் 3 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம சர்க்கரை நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கலர் நல்லா வந்துருச்சுங்க. 1/4 கப் சுடு தண்ணி மிதமான சூட்டில் இருக்குங்க. அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சுகர் சிரப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்க்காம 1/4 கப் காய்ச்சின பால் அதை சேர்த்துக்கலாங்க.
1/4 கப் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சுகர் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் அதை கலந்து விட்டுக்கலாம். 1 கப் அளவு மைதா எடுத்துருக்காங்க. அது 250 கிராம், அது சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப்பை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கேக்கு செய்யும்போது ஹார்டாக கிண்டாமல் சாஃப்டாக இது மாதிரி கிண்டி விட்டுக்கலாங்க. அப்போ தான் சாஃப்டாக கேக்கு வரும். இப்போ கலந்தாச்சுங்க. ஊற வச்ச நட்ஸ் வகைகளை நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. ரெடி பண்ணி வச்ச கேக்கு மோல்டில் நம்ம சேர்த்துக்கலாங்க. எல்லா மாவும் சேர்த்ததுக்கு அப்புறமா காற்று போகாமல் கொஞ்சம் தட்டி விட்டுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அடிகனமான பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சு அது உள்ள ஒரு ஸ்டாண்டை வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து நான் சூடுபடுத்தி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிற கேக் மோல்டு எடுத்து நம்ம குக்கர் உள்ளே வச்சுக்கலாங்க. மூடி போட்டுக்கலாங்க. 40 இல்லைன்னா 50 நிமிஷம் கேக்கை நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஓட்ஸை நம்ம காற்று பார்க்காம ஒரு பேப்பர் வச்சு நம்ம அடைச்சிடலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம தேவையான நட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாங்க. கலர்ஃபுல்லாக இருக்கிற டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி சேர்த்துக்கலாங்க. மறுபடியும் மூடி போட்டு மூடிடலாங்க. 40 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். ஒட்டாமல் வந்திருக்குங்க. கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு 2 மணி நேரம் ஆற விட்டு நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கேக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
சைடில் இருக்கிற இந்த பட்டர் பேப்பர்லாம் எடுத்துடலாம்.
ப்ளம் கேக் சூப்பராக வந்திருக்குங்க. சாப்பிட்டா சூப்பராக கேக் வந்திருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.